முத்தாலங்குறிச்சி காமராஜ் அவர்கள் பேச வருகிறார்கள். அவரை அன்போடு நான் அழைக்கின்றேன்.
ஏன்னு கேட்டீங்கன்னா மூணாவது தலைமுறையா நான் நின்றுகிட்டு இருக்கேன். ஏன்னா ஐயா சிவசு ஐயா வந்து முதல் தலைமுறை, இவருடைய மாணவர் வந்து காவியா சண்முக சுந்தரம், அவருக்கே வயசு எழுபத்தஞ்சு. அப்ப இவருக்கு எவ்வளவு வயசு இருக்குன்னு பாத்துக்கிடுங்க. அவர் இன்னைக்கு வந்து தமிழக அரசின் இலக்கிய விருது, உயரிய விருதான இலக்கிய விருது வாங்கியிருக்காரு. அவருக்கு பின்னால நான் மூணாவது தலைமுறை. ஆக இந்த மூன்று தலைமுறையும் ஒன்னா அந்த மேடையில் இருக்கு. நீங்க உண்மையிலேயே ரொம்ப கொடுத்து வச்சாலும் அங்கங்க பேசிக்கிட்டே இருக்காதீங்க. ஏன்னு கேட்டா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வேண்டியிருக்கு இந்த நேரத்துல. அதெல்லாம் தயவு செஞ்சு அக்கம் பக்கம் பேசுறத ஒரு பத்து நிமிஷம் குறைச்சிட்டு நாங்க பேசுறதை கேளுங்க. ஏன்னா மூணாவது தலைமுறையா நாங்க அங்க வந்து உட்கார்ந்துருக்கிறோம். எப்படி எங்களுடைய பார்வதி முத்தமிழ் அம்மாவுடைய பட்டிமன்றத்துல, அதாவது அந்த வழக்காடு மன்றத்துல நம்மளுடைய குழந்தைகள் எல்லாம் குச்சியில இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய போன் வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நாம கடந்து வந்த பாதைகளை எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி இன்றைக்கு பாதைகளை பார்ப்பதற்காகத்தான் நான் வந்து நிற்கிறேன். உங்களுக்கு கீழடிலாம் ரொம்ப நல்லா தெரியும். கீழடி கீழடி அப்படின்னு சொன்னா டிவியை திறந்தா கீழடி வருது, ஆண்ட்ராய்டு போனை திறந்தா டிவி வருது, பத்திரிகை பத்திரிகை புறம் திறந்தா கீழடி வருது, ஊருக்கு போனாலும் கீழடியை பத்தி பேசுறோம். ஆனா ஐயா சொன்ன மாதிரி நான் தாமிரபரணி ஆற்றங்கரையில கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமா பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய கூட சேர்ந்து ஒரு பெரிய பயணமே நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா தமிழகத்தினுடைய முதல் முதல் எச்சு அச்சுக்கலை தோன்றியதை எழுதின நெய்தல் ஆண்டோ இங்க வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி எங்களுக்கு புத்தகத்தை ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து எழுதி திருத்தி ஆக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கிற சிவசு ஐயா இங்க இருக்கிறாங்க. அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. அந்த அருங்காட்சியகத்துல வந்து நிறைய பொருள்கள் இருக்கு. அதையெல்லாம் பார்த்தார் முற்காலம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி இக்காலத்தில் சொல்லி கொண்டிருக்கிற இந்த காப்பாட்சியர் அம்மா வந்து சதங்குது இங்க வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி எங்கேயும் பேச்சு பேசுவதற்காக எங்க நம்ம மேரியம்மா எந்த இடத்துல போனாலும் பேசுவதற்கு ஒரு தகுதியான ஒரு நபர் இங்க வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி தகுதியான நபர்களை எல்லாம் நீங்கள் பார்த்து அவர்களை அறிந்து நீங்க இன்னைக்கு யார் ஆகணும்னு சொல்லி முடிவு பண்ணிக்கலாம். பேசுவதற்காக எங்க நம்ம மேரியம்மா எந்த இடத்துல போனாலும் பேசுவதற்கு ஒரு தகுதியான ஒரு நபர் இங்க வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி தகுதியான நபர்களை எல்லாம் நீங்கள் பார்த்து அவர்களை அறிந்து நீங்க இன்னைக்கு யார் ஆகணும்னு சொல்லி முடிவு பண்ணிக்கலாம். இன்னைக்கு மண் குதிரை அப்படின்னு சொல்லி ஐயா வந்திருக்கிறாங்க. இவங்க வந்து நம்முடைய இந்து பத்திரிகையை திறந்தீங்கன்னா நடுப்பக்கத்துல புத்தக வரி மதிப்புரையில வந்து அவங்களுடைய அரைப்பக்க கட்டுரையெல்லாம் பார்க்கலாம். சென்னையில் இருந்த ஒரு வாசி, பல புத்தகங்களுடைய எழுத்தாளர்களை வாசித்தவர் இன்றைக்கு வந்து உங்கள் மத்தியில வந்திருக்கிறார். சாதாரண விஷயம் கிடையாது. நம்மளுடைய தமிழக அரசு வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல வேலைகளை வந்து எங்க காலத்துல செய்யவே இல்லை. அதே மாதிரி தினமணியில நிறைய கட்டுரைகளை எழுதி கொண்டிருக்கிற ஐயா வந்து சங்கரன்கோயிலுடைய புத்தக கண்காட்சியில் மிக சிறப்பாக நடத்திவிட்டு உங்களை வந்து பார்க்க வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் எதற்கு அப்படி என்று சொன்னால் உங்களை வந்து வழி நடத்துவதற்காகவும் உங்களுக்கு ஒரு நல்ல செயலை சொல்வதற்காக தான் வந்திருக்கிறாங்க. இது உண்மையிலே நான் வந்து இது நம்மளுடைய அரசுக்கு வந்து பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி வாய்ப்பு நாங்க படிக்கும் போது கிடைக்கவே இல்லை, உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதை வந்து நீங்க நல்லபடியா பயன்படுத்திக்கிடுங்க. குறிப்பா நான் வந்து ஆதிச்சநல்லூருக்கு எனக்கு நிறைய தொடர்பு உண்டு. அதனால ஆதிச்சநல்லூர்ல வந்து நடந்த பயணத்தை தான் நான் முதல்ல சொல்லணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா தொல்லியல் பயணம் அப்படிங்கிறத வந்து என்கிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த தொல்லியல் எதற்கு எதற்கு நமக்கு தொல்லியல் வேணும்? ஏன் தொல்லியலை நம்ம ஏன் படிக்கணும்? தொல்லியலுக்கு நமக்கு என்ன இருக்கு? வேண்டவே வேண்டாம. தொல்லியல் ஒரு பாடமே வேண்டாம. வரலாறு இருக்குது, வரலாறு படிச்சுட்டு போயிடலாம். இலக்கியங்கள் இருக்கு, இலக்கணங்கள் இருக்கு, படிச்சுட்டு போயிடலாம். ஏன் இந்த தொல்லியல் தேவை அப்படின்னு நினைச்சா, உண்மையிலே தொல்லியல் வந்து நமக்கு உண்மையிலே தேவை. ஏன் தேவை அப்படின்னு சொன்னா, நம்ம புறநானூறு அகநானூறு பாடல்களை எல்லாம், நாம் தமிழர்கள் எழுதிய பாடல்களை எல்லாம் இது கட்டுக்கதை, தமிழர்கள் சொல்லக்கூடிய கட்டுக்கதை என்ற கட்டுக்கதையை உடைத்து இன்றைக்கு தொல்லியல் வந்து உண்மையை நிறுவியிருக்கு. ஒரே ஒரு உதாரணம் தான், ஆதிச்சநல்லூரில் கிடைத்த முதுகுமக்கள் தாலியில ஒரு தாலியை பிரிச்சு பார்க்கும்போது அதுல வந்து ஒரு ஆணும் பெண்ணும் இருந்திருக்கிறாங்க. சுமார் மூவாயிரம் வருடங்களுக்கு முன்னால அந்த இடத்துல வந்து ஆணையும் பெண்ணையும் வந்து அதுல பதிச்சிருக்கிறாங்க. அதை தான் கலசியும் கோவி அப்படிங்கிற அந்த பாடல்ல வந்து நம்மளுடைய புறநானூறு பாடல சொல்லியிருக்கு. இப்ப பாத்தீங்களா, ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னால புறநானூறு பாடல் சொன்னது இன்னைக்கு உண்மை அப்படின்னு சொன்னது எது அப்படின்னு சொன்னா அதுதான் தொல்லியல். பாட்டி தாத்தா சொன்ன கதைகள் எல்லாம் உண்மை என்று நிரூபிச்சதுதான் நமக்கு தொல்லியல். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சுல வந்து துருக்கி நாட்டுல தான் இந்த தொல்லியல் வந்து மெதுவா வெளியே தெரிஞ்சது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா துருக்கி நாட்டுல இருக்கக்கூடிய ஒருவர் வந்து நாடகம் போட்டிருக்கிறார். அந்த நாடகத்தை வந்து பிற்காலத்துல வந்து உண்மை நிரூபிச்சிருக்கிறாங்க. இப்படிதான் உருவானது. அந்த காலத்திலே ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறுல டாக்டர் ஜாகோர் வந்து இந்தியாவிலேயே முதல் முதல்ல அகழ்வாய்வு எங்க பண்ணார் அப்படின்னு சொன்னா நம்ம ஆதிச்சநல்லூர் தான். நம்ம தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய ஆதிச்சநல்லூர்ல அவர் அகழ்வாய்வு பண்ணி இங்க கிடைச்ச முதுமக்கள் தாடிகள் எல்லாத்தையுமே அவர் பெர்லின் நகர் கொண்டு போயிட்டாரு. ஏன்னா நமக்கு இங்க உள்ள பெருமைகள் தெரியல. இந்த பெருமைகளை பூரா அவர் பெர்லின் நகர்ல கொண்டு போய் அங்க இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்துல கொண்டு வைக்கிறாரு. அது கொண்டு போகும்போதே சொல்லுவாங்க, ஏன்னு கேட்டா ஒரு இடத்துல டெம்போ கீழே விழுந்துதான். டெம்போ கீழே விழுந்த உடனே எல்லாருமே பயந்து ஓடிட்டாங்களாம். ஆகா, இந்தியாவில் உள்ள பேய்டா, அங்குள்ள எலும்புக்கூடு ரொம்ப பயங்காட்டுது அப்படின்னு சொல்லி போட்டுட்டு ஓடிட்டாங்களாம். அந்த அளவுக்குலாம் சொல்லக்கூடிய நம்மளுடைய முதுமக்கள் தாலிகள் வந்து இப்ப பெர்லின் நகர்ல ஏதோ ஒரு அருங்காட்சியகத்துல சாக்கு முட்டையில கட்டப்பட்டு இருக்கு. இது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல ஒரு அகழ்வாய்வு நடந்திருக்கு. இந்த அகழ்வாய்வு ஏன் நடந்தது அப்படின்னு சொன்னா, ஆதிச்சநல்லூர் வழியா ரயில்வே ரோடு போடுறாங்க. அதாவது திருச்செந்தூருக்கு ரயில்வே ரோடு போடும்போது அங்க நிறைய முதுமக்கள் தாலி கிடைச்சிருக்கு, அதுல தங்கங்கள்லாம் கிடைச்சிருக்கு. உடனே பக்கத்துல ஊர்ல உள்ள மக்கள்லாம் என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இனிமே இங்க நிறைய பொருள் நம்ம முன்னோர்கள் புதைச்சு வச்சுட்டு போயிருக்காங்க, அதை நம்ம எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க கடப்பாறையும் கம்பியும் கொண்டுட்டு வந்துட்டாங்க. அதனால உடனே கவர்மெண்ட் விழிச்சு அதை நூத்தி பதினாலு ஏக்கரையும் ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிச்சு ஆதிச்சநல்லூரை வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட உள்ள போய் நீங்க ஒரு பொருள் எடுத்தாலும் இன்னைக்கு அப்படிதான், ஒரு பொருள் எடுத்தா கூட ஆறு மாதம் கடுங்காவல் தண்டனை அப்படின்னு சொல்லி ஒரு விதிப்பை விதித்து இன்னைக்கு பாதுகாத்தாங்க. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல ஒரு பெரிய அகழ்வாய்வு நடந்தது. அதுல நூற்றுக்கணக்கான பொருள்கள், அதுலதான் தங்கம் கிடைச்சது, இரும்பு கிடைச்சது, வெண்கலம் கிடைச்சது. அந்த பொருள்களை எல்லாமே எடுத்துக்கொண்டு நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய லைப்ரரியில கொண்டு வச்சாரு அலெக்சாண்டர் ரியா. நிறைய பட்டியலிட்டாரு என்னென்ன பொருள்கள் கிடைச்சது அப்படின்னு சொல்லி அதை புத்தகமா வெளியிட்டாங்க. அதோட மட்டும் இல்லாம நம்மளுடைய மண்டையோடும் மேலை நாட்டில் இருக்கக்கூடிய மண்டையோடு எப்படி ஒத்து போகுது, அதாவது மூவாயிரம் வருடங்களுக்கு முன்னாலே மேலை நாட்டவர்களுக்கு நம்ம ஊருக்கு என்ன தொடர்பு இருக்கு, இதெல்லாம் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்பதான் இந்தியாவில் வந்து உலக நாகரிகத்தின் தொட்டில் ஆதிச்சநல்லூர் அப்படின்னு சொல்லியிருந்து, அதாவது உலகத்துக்கே நாகரிகம் சொல்லி கொடுத்தது எது அப்படின்னு சொன்னா நம்மளுடைய தாமிரபரணி கரை, நம்ம தாமிரபரணி கரையில் இருக்கக்கூடிய ஆதிச்சநல்லூர் தான் அப்படின்னு சொல்லி நிறுவனம் பண்ணாங்க. இதற்கு ஒரு சின்ன உதாரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த முதுமக்கள் தாலிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சின்ன இடுக்கி மாதிரி ஒரு கருவி. இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஆத்துல எங்கேயாவது விழுந்து இப்ப நம்ம நெல்லை அருங்காட்சியகத்துல போனா கூட அந்த கருவியை பார்க்கலாம். தாமிரபரணி ஆத்துக்குள்ளேயோ இல்லையோ நம்ம இப்ப வந்து சாக்கடையெல்லாம் கலக்கிறோம். அதே மாதிரி நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நீர்நிலைகளெல்லாம் நம்ம குளிக்கிறோம், கையை கொடுக்க கழுவுறோம். ஆனா அந்த காலத்துல நீர்நிலையை பாதுகாத்திருக்கிறாங்க. அந்த நீர்நிலைகளை ஏதாவது பொருள் விழுந்தா அதை தூக்குவதற்காக அந்த இடுக்கி போன்ற பொருள் எல்லாம் பயன்படுத்திருக்காங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த நாகரிகத்தின் தொட்டில் எங்க இருந்து பிறந்தது அப்படின்னு சொன்னா, நாகரிகம்னா இப்பதான் இருக்கு. இப்ப வந்து நம்ம கொரோனா வந்த உடனே நம்ம கையெல்லாம் கழுவுறோம், நம்ம வீட்டுக்குள்ள போகும்போது இப்படிலாம் இருக்கணும், சுத்தமா இருக்கணும் அப்படின்லாம் நினைக்கிறோம். ஆனா அந்த காலத்திலே மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே நம்ம ஆதிச்சநல்லூர் பகுதியில் வாழ்ந்த மக்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய செஞ்சிருக்காங்க. அதை விளக்கியது எதுனா தொல்லியல் தான். அந்த தொல்லியல் மூலமாக கிடைத்த அந்த பொருள்கள் தான் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி நாகரிகத்தம் உலகத்து நாகரிகத்துக்கே தொட்டிலா விளங்கி இது வந்து ஆதிச்சநல்லூர் தான் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல சிந்து சமவெளி நாகரிகம், ஐயா சொன்ன மாதிரி மொஹஞ்சதாரோ ஹரப்பா நாகரிகம் வந்து ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு வங்கதேசத்து அறிஞர் சொல்றாரு, இது என்னையா நாகரிகம் சிந்து சமவெளி நாகரிகம், இந்த நாகரிகம் வந்து தாமிரபரணி கரை நாகரிகம், தாமிரபரணி கரையில் இருந்து வந்த தமிழர்களுடைய நாகரிகம் தான் இங்க வரைக்கும் பரவி இருக்குன்னு சொல்லிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல. அப்பதான் உலகமே அந்த ஆதிச்சநல்லூரை வந்து வியந்து போற்றி பார்க்குது. ஆகா, அந்த ஆதிச்சநல்லூருக்குள்ள ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆதிச்சநல்லூருக்கு வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்பவே அருங்காட்சியகம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசைப்பட்டாங்க. ஆனா அதெல்லாம் நடக்கல. திரும்ப ரெண்டாயிரத்தி நாலுல ஒரு அகழ்வாய்வு நடக்குது. அதுல கிடைச்ச பொருள்களை எல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமைச் செயலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய போர்ட்ல கொண்டு வைக்கிறார். டாக்டர் சத்தியமூர்த்தி அப்படிங்கிற இந்திய தொல்லியல் துறையினர் தான் அதை வந்து உருவாக்குறாங்க, அவங்க கொண்டு வைக்கிறாங்க. அதனுடைய அகழ்வாய்வு அறிக்கை வந்து பதினேழு வருடம் கழிச்சு வருது. அதுல பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான விஷயம்லாம் கிடைச்சது. அதாவது நம்ம வந்து ஒரு ஒரு உடலை வந்து வெளியே போட்டா தப்புன்னு நினைக்கிறோம். ஆனா சிசுகள், அந்த சிசுகளுக்கு கூட முதுமக்கள் தாலியில அடைச்சு வச்சிருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாத்தீங்களா? அதே மாதிரி நிறைய உள்ள அடைக்கப்பட்ட பொருள்கள் வந்து கப்பல் நோயால நிறைய பேர் இறந்தவங்க. இப்ப நம்ம சொன்ன மாதிரி நம்ம கப்பலால வெளிநாட்டிலிருந்து வந்தவங்க, அதனால ஏற்பட்ட நோயால நெற்றியில வந்து ஒரு ஓட்டை ஏற்பட்டு அந்த ஓட்டையால இறந்திருக்காங்கன்னு கண்டுபிடிச்சாங்க. அதை கூட நம்ம யூடியூப்ல நிறைய என்ன பண்ணாங்கன்னா, நெற்றிக்கண் மனிதன் வாழ்ந்தானா ஆதிச்சநல்லூரில் அப்படின்னு சொல்லி நிறைய யூடியூப்ல நிறைய போட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து உண்மை என்று நிரூபிச்சது தொல்லியல். இது வந்து இல்லை, தாம நம்ம வந்து தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய கொற்கை மாநகருக்கு உலகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து படகில் வந்தவர்கள் வந்து நோயால இறக்கும் போதுதான் இங்க இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டதுன்னு சொல்றாங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னால கொற்கை துறைமுகத்துல இருந்து எந்தெந்த ஊருக்கெல்லாம் ஏற்றுமதி செஞ்சதோ அதை வந்து கொற்கையில நம்ம நடைபெற்ற அந்த தொல்லியல் துறை அகழ்வாய்வு மூலமாக நாங்க கண்டுபிடிச்சோம். அதை கண்டுபிடிச்சு அதனுடைய பொருள்களை எல்லாமே இப்ப இப்ப பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தமிழகத்தில் வந்து தமிழக தொல்லியல் துறை கீழடி வந்து மிக ஃபேமஸா ஆகிட்டு இருக்கும் போது நம்ம ஆதிச்சநல்லூர் பகுதியில வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்கு, இங்கெல்லாம் நம்ம அகழ்வாய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மத்திய மாநில அரசுகள் வந்து நிறைய மெனக்கெட்டுது. அதனாலதான் பாத்தீங்கன்னா கொற்கை, சிவகலை, அப்புறம் ஆதிச்சநல்லூர் இந்த பகுதியெல்லாம் நிறைய அகழ்வாய்வு பண்ணாங்க. நிறைய முதுமக்கள் தாழிகள் கிடைச்சது. ஆதிச்சநல்லூர்ல பாத்தீங்கன்னா இப்பவும் தங்கம் கிடைச்சது, இப்பவும் பாத்தீங்கன்னா வெண்கல பொருள் கிடைச்சது. இதனால நமக்கு கிடைச்சது என்னன்னா இந்த இந்தியாவிலே முதல் முதல் சைட் மியூசியம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இன்னைக்கு ஆதிச்சநல்லூர்ல அமைஞ்சிருக்கு. உங்களை எத்தனை பேருக்கு அது தெரியுன்றது தெரியல. நம்ம வந்து மாநில அரசு அமைக்கக்கூடிய நம்ம ரெட்டியார்பட்டியில் மலையில இப்போ அமைக்கக்கூடிய அந்த அருங்காட்சியகத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஐயா கூட அதை பத்தி சொன்னாங்க. நம்மளுடைய ஆட்சித்தலைவர் வந்து நிறைய ஏற்பாடுலாம் அதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விரைவில் அதை திறக்க போறாங்க. ஆனா அதையும் தாண்டிய ஒரு விஷயம், சைட் மியூசியம் இந்தியாவிலே முதல் முதல்ல ஆதிச்சநல்லூர்ல திறக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு நீங்க ஆதிச்சநல்லூருக்கு போனீங்க அப்படின்னா காலையில எட்டு மணியில இருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் நீங்க அதை பார்க்கலாம். அதாவது எல்லா இடத்துலையுமே அருங்காட்சியகம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா இருக்க பொருள்களை அப்படியே பொறுக்கி கொண்டு வந்து இன்னொரு இடத்துல வச்சிருப்பாங்க. இது ஆதிச்சநல்லூர் எடுக்கப்பட்ட பொருள், ஆனா இங்க இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நமது ஆதிச்சநல்லூருக்கு கிடைச்ச பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா அந்த உள்ளது உள்ளபடியே அந்த என்னது நம்ம சொல்றோமோ அது எப்படி இருக்குதோ இருக்கிற இடத்துல அப்படியே வச்சிருக்காங்க. ஒரு இடத்துல ஒரு முழுமையான ஒரு முதுமக்கள், அதாவது ஒரு முழுமையான எலும்புக்கூடு, ஒரு மனிதனுடைய எலும்புக்கூடு, அந்த மனிதனுடைய வயசு இப்ப ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வயசு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மனிதனை வந்து அப்படியே கடத்தி வச்சிருக்கிறாங்க. அவனுக்கு வயசு வந்து இருபத்தாறு வயசாம். இருபத்தாறு வயசுல வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னால இறந்த மனிதனுடைய அந்த எலும்புக்கூடு அப்படியே இன்னைக்கு போனா நீங்க பார்க்கலாம், அது ஆதிச்சநல்லூர்ல இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதை தாண்டி வந்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பரியல்ல பாத்தீங்கன்னா இரண்டாம் நிலை பரியல் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. இது எப்படி அப்படின்னு சொன்னா அந்த மனிதன் வந்து இறந்து போன பிறகு அவனுடைய உடலை வந்து கழுகுக்கோ எதுக்கோ போட்டுட்டு கிடைக்கக்கூடிய எலும்புக்கூடுகளை எல்லாம் பறக்கி அதை வந்து முதுமக்கள் தாடிகளை போட்டு அதை புதைச்சிருக்கிறாங்க. அந்த எலும்புக்கூடையும் எடுத்து அதனுடைய வருஷத்தையும் பார்த்திருக்கிறாங்க. அதோட மட்டும் இல்லாம ஆதிச்சநல்லூர்ல கிடைச்ச ஒரு வரைபடம், என்னுடைய புத்தகத்தெல்லாம் பாத்தீங்கன்னா நான் ஒரு மூன்று புத்தகம் ஆதிச்சநல்லூரை பத்தி எழுதியிருக்கேன். அந்த மூன்று புத்தகத்திலையும் பாத்தீங்கன்னா அந்த படத்தை நம்ம போட்டிருப்போம். அதுல பாத்தீங்க என்னன்னா ஒரு பெண்ணுடைய உருவம் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு கதிர், நெல் கதிரோட உருவம் இருக்கும், ஒரு மானோட உருவம் இருக்கும், ஒரு முதலையோட உருவம் இருக்கும். அதாவது மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாலே இது எல்லாம் நம் பகுதியில் இருந்தது அப்படிங்கிறதற்கு வந்து அந்த தொல்லியல் மூலம் கிடைத்த அந்த முதுமக்கள் தாழியினுடைய படம் வந்து நமக்கு வந்து காட்டுது. உண்மையிலேயே சொல்ல போனா ஆதிச்சநல்லூர்ல அலெக்சாண்டர் ரியா வந்து அகழ்வாய்வு பண்ண அந்த காலம் வந்து பொற்காலம். அதனாலதான் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னா ஒரு முப்பத்தேழு இடத்தை தாமிரபரணி ஆற்றங்கரையில ஆங்காங்கே அடையாளம் இட்டுட்டு போயிருக்காரு. குறிப்பா அந்த பக்கமே எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கிருந்து பாலமடை பாலமடை அப்படிங்கிற இடத்துல இருந்து அப்படியே போன சுகந்தலை வரைக்கும் இருக்குது முப்பத்தி ஏழு இடத்துலையும் தாமிரபரணி ஆற்றங்கரையில. இந்த நூற்றி இருபத்தஞ்சு ஏக்கர்ல இவ்வளவு பெரிய ஒரு மக்கள் புதைகுழி இருக்குதே, இவங்க வாழ்ந்த ஆட்கள் எப்படி நாகரிகமா இருந்திருப்பாங்க அப்படின்னு இப்போ அந்த வாழ்ந்த இடங்களை தேடுவது வந்து நடந்துகிட்டு இருக்கு. திருக்கோளூர் ஆகிய இடத்துங்களையும் அப்புறம் கொற்க கொற்கை பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அகரம் அப்படிங்கக்கூடிய இடத்துலையும், ஆதிச்சநல்லூர் பகுதியிலும், கருங்குளம் பகுதியிலும், கொங்கராக்குறிச்சி பகுதியிலையும் இப்போ மக்கள் எப்படி வாழ்ந்திருப்பாங்க, அவங்களுடைய நாகரிகம் எப்படி இருக்கும். ஏன்னா அவன் ஒரு உடம்பை வந்து புதைப்பதற்கு இவ்வளவு மெனக்கெட்டு இருக்கிறான். இன்னும் பார்த்தீங்கன்னா இரண்டு வண்ண கலர் அப்படின்னு சொல்லுவாங்க, கருப்பு சிவப்பு பானை ஓடுகள் எங்க இருந்தாலும் அது ஆதிச்சநல்லூருடைய பானை ஓடு அப்படின்னு சொல்லுவோம். அதற்கு காரணமான அந்த நாகரிகமான மனிதர்கள் இங்க வாழ்ந்து இதையெல்லாம் புதைச்சிருக்கிறானே, அவன் வாழ்ந்த இடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தேடிக்கிட்டு இருக்கிறாங்க.
உண்மையிலே இன்றைக்கு வந்து தொல்லியல் துறை வந்து மிக விசேஷமான வேலைகள் எல்லாம் மிக பிரம்மாண்டமாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்க எல்லாருமே கண்டிப்பா தமிழருடைய பண்பாடு தெரிஞ்சிருக்கணும். நீங்க சொன்ன மாதிரி நம்ம பட்டி நம்ம இப்ப விவாத மேடையில் சொன்ன மாதிரி நீங்க போன்ல பார்த்தாலும் கூட ஆதிச்சநல்லூருடைய விஷயங்களெல்லாம் நிறைய பார்க்கலாம். ஆனா இருந்தாலும் ஒரு நாள் நீங்க ஆதிச்சநல்லூருக்கு போங்க, அந்த சைட் மியூசியத்தை பாருங்க, அதுல நிறைய விஷயங்களை எழுதி வச்சிருக்கிறாங்க, அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சாயங்கால நேரம், இந்த நேரம் வந்து நம்ம என்னதான் பேசினாலும் வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் தான் எல்லாருக்கும் இருக்கும். அந்த எண்ணம் உங்களோட எல்லோருடைய முகத்திலையும் தெரிகிறது. அதனால இதுவரைக்கும் கிடைச்ச இந்த வாய்ப்பை பயன்படுத்தியதோடு மட்டும் இல்லாம இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நீங்க கல்லூரி மாணவர்கள்லாம் போகணும். ஏன்னா நாங்க கல்லூரிக்கெல்லாம் பேசணும்னா ரொம்ப ஆர்வமா போவோம். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா எங்களுடைய விஷயங்கள் பூரா கொண்டு செல்ல வேண்டியது வந்து உங்களுடைய கடமை. ஏன்னா இந்த குழந்தைகள்லாம் பேசும்போது சொல்லிச்சு, இந்த செல்போன் அப்படிங்கிற விஷயத்தையும் பற்றியும் இந்த ஊடகங்களை பற்றியும் பேசும்போது அழகா பேசிச்சு. நாங்களாம் ஊடகத்துறையில இருக்கிறோம். இன்னைக்கு இந்த ஊடகங்கள்ல வந்து ஒரு காலத்துல நான் எழுதின கட்டுரையை வந்து பதினேழு லட்சம் பேர்லாம் படிச்சாங்க. நான் எழுதின புத்தகத்தை பத்தாயிரம் பேர்லாம் வாங்கி படிச்சாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அந்த புத்தகம் படிப்பது வந்து ரொம்ப குறைந்து கொண்டு இருக்கிறது. ஆனாலும் நீங்க வந்து ஊடகம் மூலமா படிக்கிறது வந்து வளர்ந்துகிட்டே இருக்கு. இதுவும் ஒரு ஆரோக்கியம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா எங்களுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும், பக்கத்துல இருக்க அப்பா அப்பா பேசுறது இப்போ உங்களுக்கு தெரியல. ஏன்னா எல்லாருமே செல்போன்ல உலக நாடுகளை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா பக்கத்து அறையில் இருக்கக்கூடிய அப்பாவை பத்தியும் தெரியவில்லை, அங்க இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளை பத்தி தெரியல, எதிர்த்த வீட்டுல யார் இருக்கான்னு கூட தெரியல. ஆனா உலகம் பெரியது, அதை ஒன்னாக்கிட்டீங்க. ஆனா இருக்கும் உறவை இழந்துட்டீங்க. இதை வந்து மறப்பதற்கும் யாருமே மறக்க முடியாது. இருந்தாலும் காலம் இதுக்கு தான் பதில் சொல்லணும். நாங்க இதுக்கு எதுவுமே பதில் சொல்ல முடியாது என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் இந்த இயக்குனர் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் மத்தியிலே நின்று ஒரு பத்து நிமிடம் பேசுகிறார்கள் என்றால் அவரை பற்றி நான் முதலிலே அறிமுகப்படுத்தி இருக்க வேண்டும். யாராவது நீங்க நம்ம தாமிரபரணி ஆறு எங்கேயாவது எங்கே ஆரம்பிக்குதுன்னு நீங்கள் போய் பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு தாமிரபரணி ஆற்றுல குளிக்கிறதுக்கே நேரம் இருக்காது, அப்புறம் எங்கே போய் பார்ப்பிய? அவர் போய் நேரில் பார்த்துருக்கிறார். எவ்வளவு பெரிய கஷ்டங்களுக்கு இடையில அங்கேயிருந்து தன்னுடைய பயணத்தை தொடங்கி அந்த தாமிரபரணி ஆறு கடலில் கலக்கக்கூடிய இடம் வரைக்கும் சென்று அவர் பயணம் செய்திருக்கிறார். உங்கள் மத்தியில் பேசுகிறார் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு கிடைத்த வாய்ப்பு தான். நீங்கள் பயன்படுத்தலைன்னு சொன்னால் அது உங்களுடைய தப்பு, அவருடைய தப்பு இல்லை.